வெற்றியை தெரிவிக்கும் பூ விழுங்கும் விநாயகர். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் போதும், புதியதாக எந்த தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் ஜாதி, மொழி, இனம் என எந்த வித்தியாசமின்றி அனைவரும் விநாயகப் பெருமானை வணங்கியே தொடங்குவது வழக்கம். அவ்வாறு இருக்கையில் தொடங்கும் காரியம் வெற்றி அடையுமா என்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் பூ விழுங்கும் விநாயகர் எங்கே இருக்கிறார் என்றும் அதன் சிறப்பு குறித்தும் தெரிந்து கொள்வோம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ள திருச்சிற்றம்பலம் என்ற கிராமத்தில் இருக்கும் மிக பழமையான ஸ்ரீ புராதனவனேஸ்வர சுவாமி கோயிலில்தான் பூ விழுங்கும் விநாயகர் அருள் புரிகின்றார். பட்டுக்கோட்டையிலிருந்து காரைக்குடி செல்லும் சாலையில் கீரமங்கலத்தில் இருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சிற்றம்பலம் அமைந்துள்ளது. இக்கோயிலில் உள்ள அம்மன் சன்னதியில் அம்மனுக்கு வலதுபுறம் அமைந்திருக்கும் இந்த பூ விழுங்கும் விநாயகர் திருச்சிற்றம்பலம் மட்டுமல்லாது சுற்றுவட்டாரத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் வெற்றி வாய்ப்பு குறித்து முன்கூட்டியே அருள்வாக்கு கூறி வருகிறார். இப்பகுதியை சார்ந்த பக்தர்கள் தாங்கள் நினைக்கும் காரியங்கள் நடைபெறுமா நடைபெறாதா என்று வேண்டிக் கொண்டு விநாயகரிடம் உத்தரவு கேட்கின்றனர். அதையடுத்து தினந்தோறும் இக்கோயிலுக்கும் வரும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகளவில் இருப்பினும் சதுர்த்தி தினத்தில் மிக அதிகளவிலான பக்தர்கள் வருகை புரிவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று பூ விழுங்கும் விநாயக பெருமானை வணங்குவது பெரும் பாக்கியமாகும். விநாயகரிடம் உத்தரவு கேட்பதற்காக பூ விழுங்கும் விநாயகரின் வலது இடது என இரண்டு பக்கமுள்ள காதுகளின் துவாரங்களில் பூக்களை வைப்பார்கள். அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றால் விநாயகரின் இடது பக்கமுள்ள காதில் வைத்த பூக்கள் உள்ளே சென்றுவிடும். காரியங்கள் நிறைவேறாது என்றால் விநாயகரின் காதுகளில் வைத்த பூக்கள் அப்படியே இருக்கும். இத்தகைய அதிசயமான அபூர்வ நிகழ்ச்சி இன்றைக்கும் நடந்து வருகிறது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல் திருச்சிற்றம்பலத்து மண்ணை உடலில் பூசிக்கொண்டாலே முக்தி கிடைக்கும் என்பது இந்த விநாயகரின் சிறப்பாக கருதப்படுகிறது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.